Hi hello friends, welcome to Thendral vlogs. இன்றைக்கி ஒரு சூப்பரான முட்டை குருமாங்க. ஈஸியான மெத்தடில் டக்குன்னு செய்யலாம் வாங்க. நம்ம சேனலில் நிறையா முட்டை குழம்பு ரெசிபிஸ் போட்டிருக்கோம். இது வந்து ஈஸியான மெத்தடு. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஹோல் கரம் மசாலா, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அப்புறமா கல்பாசி, பிரியாணி எல்லாம் எல்லாம் சேர்த்திக்கிறேன். அது பிரிஞ்சதுக்கப்புறமா நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு வரமிளகா அல்லது மூணு பச்சை மிளகாய் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து வரமிளகா சேர்த்திருக்கேன் நான். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு இடிக்கல்ல தட்டி ஆட் பண்ணியிருக்கேன். அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிங்கன்னா வதங்குறதுக்கு ஈஸி ஈஸியாக இருக்கும். நான் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிட்டேன். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கி வரணும். இந்த முட்டை குருமா பார்த்திங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். ஈஸி ஈஸியான மெத்தடு. தக்காளி வதங்கிடுச்சுங்க. இதுக்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லி மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து இந்த தக்காளியோடு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுக்கு வந்து முட்டை வெந்துட்டுருக்கு பாருங்கள். அப்புறமா நான் வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்துட்டேன். அதில் ஒரு ஏழு எட்டு முந்திரி முந்திரி பருப்பு அண்டு கொஞ்சமாக கசகசா சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா மசாலாஸ் வந்து கலந்து வரட்டும். அப்புறம் நம்ம இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டால் போதுங்க. ஏற்கனவே உப்பு கொஞ்சம் சேர்த்திருக்கோம். போட்டுட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ முட்டை வெந்துருச்சு. நம்ம இதை வந்து இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு குழம்புல இறக்கிடலாம். அந்த முட்டையில் வந்து அந்த மசாலாலாம் இறங்கணும். ஸோ நம்ம கீரல் போட்டுக்கலாம். போட்டுட்டு முட்டையை உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம மல்லி இலை தூவிக்கலாங்க. இல்லைன்னா கஸ்தூரி மேத்தி உங்ககிட்ட இருந்தால் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இந்த முட்டை குருமாக்கு கஸ்தூரி மேத்தி நல்ல மணம் அண்ட் டேஸ்ட் கொடுக்கும். தூவி இறக்கிட்டிங்கன்னா ஒரு டேஸ்டியான ஒரு முட்டை குருமா ரெடி. டக்குன்னு செஞ்சிடலாம். இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு ச சூப்பரான காம்பினேஷனு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் இருக்கிற மற்ற முட்டை குழம்பு ரெசிபீஸும் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தென்றல் விளாக்ஸ்க்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.